உணவு அளிக்கின்ற விவசாயிகள் நம்முடைய கடவுளாக நாம் பார்க்கின்றோம். அந்த விவசாயத்தை எள்ளளவும் மதிக்காத ஒரு அரசு இங்கே.
Taste Daily. Taste the Daily.
இதற்கு தீர்வு வரவில்லை. காரணம், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கோ அல்லது வேளாண் துறை அமைச்சர்களுக்கோ இதற்கு நேரம் இல்லை. இவர்களுக்கு இந்த பிரச்சனையை பத்தி தெரியல. பெரிய தொழிற்சாலைகள் 4, சின்ன சின்னதை ஒரு 10-15 வச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய வேண்டியவர்கள் அவ்வளவுதான். இந்த மாஃபியாவை யார் வழி நடத்துகிறார் என்றால் ஆளுங்கட்சி திமுகவை சார்ந்தவர்கள். எதுலையும் விட்டு வைக்கிறது இல்லை. வேதனையோடு உங்கள் குறைகளை நான் கேட்டேன். உணர்வுபூர்வமான உங்களுடைய பிரச்சனைகளை கேட்ட பொழுது இதற்கு எப்போ நமக்கு விடிவு வரும்? காரணம், நமக்கு உணவு அளிக்கின்ற விவசாயிகள் நம்முடைய கடவுளாக நாம் பார்க்கின்றோம். அந்த விவசாயத்தை எள்ளளவும் மதிக்காத ஒரு அரசு இங்கே ஆட்சி செய்து வருகிறது, திமுக. நான் இங்கே அரசியல் பேச நான் வரவில்லை. இங்கே விவசாயிகள் நீங்கள், உங்களுடைய பிரச்சனை இப்பொழுது நாம் பேசிக் கொண்டிருப்பது மா விவசாயிகளுடைய பிரச்சனை. கிருஷ்ணகிரி மாவட்டம். என்னுடைய தம்பி சொன்னார், ஒரு காலத்துல சேலம் மாவட்டம் என்றால் மாம்பழம். அந்த காலத்துல 40-50 ஆண்டுகளுக்கு முன்பு சேலம் மாவட்டம் என்றால் சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லாம் ஒரே மாவட்டம். அந்த சேலம் மாம்பழம் அதுக்கு பேர் கொடுத்ததே இந்த பகுதி தான். ஒரே மாவட்டமா இருந்ததுனால இப்போ அது 4ஆக பிரிந்து விட்டது. இப்பொழுது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள நம்முடைய மா சாகுபடி 1 லட்சம் ஏக்கர். இதுக்கு முன்பு கூடுதலா இருந்தது, இப்போ குறைந்து விட்டது. 1 லட்சம் ஏக்கர். சராசரியாக இந்த 1 லட்சம் ஏக்கரில் நம்முடைய ஐயா ராமகவுண்டர் அவர்கள் சொன்னது போன்ற முன்பு கிட்டத்தட்ட 7 லட்சம் மெட்ரிக் டன் மா உற்பத்தி, இப்பொழுது 3,52,000, 3.5 லட்சம் மெட்ரிக் டன் இப்ப குறைஞ்சிருச்சு, பாதியா குறைஞ்சு போச்சு இன்னைக்கு. சரி, குறைஞ்சிருக்குது, விலையே கிடைக்குமா? இல்ல. கடந்த ஆண்டு 22,000 ரூபாய் ஒரு டன், 28,000 ரூபாய் வரைக்கும் கிடைச்சது. ஆனா இந்த ஆண்டு 3,500, 3,000, 4,000. இதற்கு இதை கேட்ட உடனே எனக்கு உடனே முதல் முதல் அறிக்கை விட்டது நான் தான். அதன் பிறகு நம்முடைய நிர்வாகிகள், நம்முடைய ஆலயமணி அவர்கள், வேலுச்சாமி அவர்கள், நம்முடைய உழவர் பேரியக்கத்தின் தலைவர் செயலாளரை அனுப்பி வைத்து இது என்ன முதல்ல சொல்லுங்க.
ஆனாலும் இதற்கு தீர்வு வரவில்லை. காரணம், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கோ அல்லது வேளாண் துறை அமைச்சர்களுக்கோ இதற்கு நேரம் இல்லை. இவர்களுக்கு இந்த பிரச்சனையை பத்தி தெரியல. இவ்வளோ குடும்பங்கள், லட்சக்கணக்கான குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுல ஒரு மாஃபியா, ஒரு கார்டல் சொன்னாங்க. 70 தொழிற்சாலைகள் ஒரு காலத்துல இருந்தது. அங்க அப்போ போட்டி போட்டுவிட்டு விலையை நிர்ணயம் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு மாஃபியா பெரிய தொழிற்சாலைகள் 4, சின்ன சின்னதை ஒரு 10-15 வச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய வேண்டியவர்கள் அவ்வளவுதான். இந்த மாஃபியாவை யார் வழி நடத்துகிறார் என்றால் ஆளுங்கட்சி திமுகவை சார்ந்தவர்கள். எதுலையும் விட்டு வைக்கிறது இல்லை. இப்போ காசுக்காக என்ன வேணா பண்ணுவாங்க. உங்களுக்கு வேண்டியது பணம், பணம், பணம். எவ்வளவு மோசம். அதுவும் நான் சொன்னேன், ரெண்டாவது அறிக்கையை விட்டப்போ நான் சொன்னேன், ஆந்திரா கிட்ட போய் கத்துக்குங்க, உங்களுக்கு தெரியலன்னா ஆந்திரா கிட்ட போய் கத்துக்குங்க, கர்நாடகா கிட்ட போய் கத்துக்குங்க. ஆந்திராவில அங்க சந்திரபாபு நாயுடு கடந்த ஆண்டே அது செஞ்சிருக்கிறாரு. இந்த ஆண்டும் 4000 ரூபாய் ஒரு டன்னு மாம்பழத்துக்கு ஊக்கத்தொகை கொடுத்திருக்கிறாரு. அதே வேளையில இப்போ என்கிட்ட மட்டும் ஆட்சி இருந்ததுன்னா இந்த தொழிற்சாலை 20,000 ரூபாய் கொடு, நீ நட்டமோ லாபமோ நீ கொடுத்து, நீ எவ்வளோ லாபம் பண்ணிட்டு இருக்கிற கொடுத்து நிர்ணயம் பண்ணி எடுத்து விட்டுட்டு இவர் போய் பேச்சுவார்த்தை, என்ன முத்தரப்பு பேச்சுவார்த்தை பண்ணி என்ன பண்ண போறாங்க?
Taste Daily. Taste the Daily.